கமருதீனுக்கும் பார்வதிக்கும் சாண்ட்ராவை ஏன் பிடிக்காம போச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, சாண்ட்ரா வந்து பிஆர் டீம் வச்சுருக்கிறது யார் அப்படின்னு கேட்குறதுல கமருதீன் பிஆர் டீம் வச்சுருக்கிறாரு, அது எனக்கு நல்லாவே தெரியும். கமருதீனோட பிஆர் டீம் வந்து என்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்துனாங்க, எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வளர்ந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதில் வந்து கமருதீனுக்கு சாண்ட்ராவை பிடிக்கல. பார்வதிக்கும் அவனுக்கும் பிரேக்கப் ஆனப்போ சாண்ட்ரா தான் ஃபுல்லாக வந்து சப்போர்ட் பண்ணாங்க, எமோஷ்னல் சப்போர்ட்டை வந்து கொடுத்தாங்க, அதிகமாக கொடுத்தாங்க. ஆனால் அந்த சாண்ட்ராவை திரும்பவும் பார்வதி கூட சேர்ந்துக்கிட்டு இவன் என்ன தான் பிஆர் டீம் வச்சுருந்தாலும் மக்கள்னு ஒருத்தவங்க இருக்காங்கல்ல, பார்த்துக்கிட்டு இருப்பாங்கல்ல, அவங்க எவ்வளோ நாள் தான் பொறுத்துக்கிட்டு இருப்பாங்க? இந்த மாதிரி ஒரு கேவலமான ஒரு செயலை செய்யும்போது பார்த்துக்கிட்டு இருக்க முடியுமா? பிக் பாஸ் கூப்பிட்டு இப்போ சாண்ட்ரா வந்து கன்வின்ஸ் பண்ணார். அதுக்கப்புறமா வெளியே போய் கேமரா முன்னாடி பிக் பாஸ் சொன்ன மாதிரியே அவங்க குழந்தைங்களுக்கெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா, பார்த்தியா நல்லா தான் இருக்கேன், தைரியமாக இருங்க, நீங்கள் டான்ஸ் கிளாஸ்லாம் போங்க அப்படின்னு சொல்லிட்டு கேமரா முன்னாடி சொல்லிட்டு அப்புறமா விக்கல்ஸ் சபரி எல்லாமே இருக்கும்போது வந்தாங்க. பிக் பாஸ் சொன்னதை சொன்னார். உங்கள் கூட வந்து நைட்டு ஃபுல்லாக வந்து விக்கல்ஸ், சபரி, கானா வினோத் இவங்கெல்லாம் கூடயே இருந்தாங்க, உங்கள் கூட இருந்தாங்க, நாங்கள் உங்களை பார்த்துக்கிறத விட அவங்க உங்களை பார்த்துக்குவாங்க அப்படின்னு சொல்லும்போது சென்டிமெண்ட்டாக விக்கல்ஸ் எப்பயுமே அழுதுருவாப்புல. விக்கல்ஸ் கண்ணிலேருந்து அப்படியே கண்ணீர் வருது. பக்கத்தில் உட்காந்த சுவிச்சா, டேய் அழுவாதீங்கடா, அப்புறம் எனக்கு அழுகு வருதுடா அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப எமோஷ்னலாக இருந்தது. சாண்ட்ராவுக்கு வந்து ஒரு நல்ல உறவுகள் அங்கே வருது. ஏன்னா இந்த இதை ஷோவை பார்த்த பிறகு பார்த்திங்கன்னா பிரஜன் வந்து கூட ஒரு பேட்டியில் சொல்லியிருந்த கூட, கண்டிப்பாக கமருதீனை நான் பார்த்தேன்னா அடிச்சே போடுவேன், செவனியில் போய் இழுத்துடுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். கண்டிப்பாக செய்யணும். ஏன்னு கேட்டிங்கன்னா, ஒரு மனைவியை ஒரு வந்து ரொம்ப கேவலமாக பேசுகிறான். அவன் மனைவி அப்படிங்கிறது தெரியும், பிரஜனோட மனைவின்னு தெரியும். தெரிஞ்சு யாரோட மனைவியாக இருந்தாலுமே அவன் கேவலமாக பேசக்கூடாது. எப்படி பிள்ளை பத்தேன்னு கேட்கலாம்ல, கேட்கக்கூடாதுல்ல. அந்த மாதிரி வார்த்தைகளை உபயோகப்படுத்தக்கூடாதுல்ல. ஏன் உங்கள் அக்காட்ட கேட்பானா? வயசாகிடுச்சு, உங்கள் அக்காட்ட கேளு, எப்படி பிள்ளை பெத்த அப்படின்னு கேளு. அதை விட்டுட்டு எப்படிடா நீ பேசலாம்? அடுத்தவங்க பொண்டாட்டியை வந்து நீ எப்படி கேவலமாக பேசலாம்? பெண்களை தப்பாக பேசுகிறதே தப்பு. அதில் அடுத்தவன் பொண்டாட்டிக்கு உரிய வயசுக்குரிய மரியாதை எதையாவது கொடுத்தியா? நீ காமுரூதின் தான், நீ என்ன பண்ண? உலகமே பார்த்துருச்சு உன் விஷயத்த. அப்புறம் வீட்டுக்குள்ளே இருக்கிற ஒரு 8 பேருக்கு முன்னாடி வந்து இப்படி சொல்லிட்டாங்களே அப்படின்னு பார்வதி வந்து சப்போர்ட்டு வேறு, நொல்ல சப்போர்ட்டு வேறு. ஏன் 8 பேருக்கு தெரியாதா? அது வெளியே வந்தால் தெரிஞ்சிட போகுது. வீட்டுக்குள்ளே இருக்கிற கிட்டத்தட்ட ஒரு கோடி பேர் பார்த்துருப்பானுங்க உங்க பண்ண அக்கப்போரெல்லாம் போய் நைட்டில் போய் ஏன் நாய் கத்திச்சின்னு சொல்லி என்ன பண்ணீங்கிறத அந்த விஷயத்தெல்லாம் சாண்ட்ரா வந்து சொல்லலை. சொல்லியிருந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் நாக்கு செத்து போயிருப்பீங்க நீங்கள், அந்த அளவுக்கு இருக்குது. இப்போ வந்து என்னென்னா, குடும்பமே அந்த பிக் பாஸில் இருக்கிற போட்டியாளர்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா எதிராக இருக்கிறாங்க. கானா வினோத் சொன்ன ஒரே விஷயம், உனக்கு வந்து இந்த கேம் தான், இது ஸ்ட்ராட்டஜி அப்படின்னு சொன்னால், ஸ்ட்ராட்டஜின்னு பண்ணால் சபரியை பார்த்து தான் நீ முதல் தள்ளியிருக்கணும். சபரியை தான் நீங்கள் தள்ளியிருக்கணும் வெளியே. சபரி தான் ஃபஸ்ட்டில் இருந்தான், அவனே இறங்கி ஓடியாந்தான்னா மனசாட்சி உள்ளவன். சபரி வந்து ஜெயிச்சிட்டான் அவன், மக்கள் மனசில் ஜெயிச்சிட்டான். அவன் கப் அடிக்கிறான் அடிக்கலை அதெல்லாம் விட்டுருங்க. சபரி மக்கள் மனசில் வந்து ஜெயிச்சிட்டான். கமருதீன் என்ன தான் கேம் விளாண்டாலும் சரி, பார்வதி என்ன தான் வந்து இது பண்ணாலும் சரி, மக்கள் வந்து ஏற்றுக்கவே மாட்டாங்க. சபரிக்கு வெளியே போனால் ஒரு வாழ்க்கை இருக்குப்பா, கண்டிப்பாக இருக்குது. கண்டிப்பாக சபரியை வந்து நல்ல ஒரு நல்ல வளர்ப்பு, அவங்க அம்மா நல்லா வளர்த்து வச்சுருக்கிறாங்க. ஏன்டா கோத்தான்னு சொன்ன ஒரு வார்த்தை கெட்ட வார்த்தைன்னா நீ எவ்வளோ வார்த்தை, அதுவும் ஒரு லேடிஸ்கிட்ட போய் உன் வீரத்தை காட்டிக்கிட்டு இருக்கிற. அவன் வீட்டுக்காரர் இருக்கும்போது, பிரஜன் இருக்கும்போது நீ இந்த மாதிரி பேசியிருந்திருப்பியா? மூஞ்சி முகரையை உடச்சிருப்பான். நீ சொன்னில்ல விக்கல்ஸுக்கு முகரையை உடச்சிருவான்னு சொல்லி, அவன் பிரஜன் கண்டிப்பாக உடச்சிருப்பான். ரெட் கார்டு வாங்கிட்டு வெளியே போனாலும் போயிருப்பான் அவன். அந்த அளவுக்கு கோவப்படுவான் அவன். அவனெல்லாம் வந்து நீ எல்லாம் வந்து ஒரு ஆள், நீ எல்லாம் வந்து பேசுகிற, இவ்வளோ கேவலமாக பேசுகிற அப்படின்னா உன்னையெல்லாம் வந்து செருப்பை கழட்டி அடிக்கணும். எச்சி துப்பிடுவேங்கிற, செருப்பால் அடிப்பேங்கிற, ஏடா என்னடா பண்ணுறது? உனக்கு வளர்ப்பு சரியில்லை, உன் வளர்ப்பு சரியில்லை. ஆதிரை சொன்ன மாதிரி தான், ஆதிரை சொன்னது 100% கரெக்ட். அதை நிரூபிச்சிட்டேன். இன்றைக்கி எல்லாமே பண்ணிட்டேன். பாருக்கு சப்போர்ட் பண்ணி நீ நாசமாக போயிட்டடான்னு காணா வினோத்தும் கிளம்பிட்டாப்புல. எல்லாம் படுத்து தூங்க ஆரம்பிச்சிட்டாங்க. வெளியே தூங்க ஆரம்பித்தோடனே இவருக்கு மனசாட்சிங்கிறது ஒன்று உறுத்தியிருக்கும். நம்ம எவ்வளவு எமோஷ்னல் சப்போர்ட்டு நம்ம பிரேக்கப்பாக இருந்தப்போ வந்து கொடுத்தாங்க, நம்ம திரும்ப சேர்ந்துட்டு இப்போ ஒரு கேம் விளையாட அவங்கள எட்டி உதச்சி தள்ளினமே. குறும்படமே நான் உன்னை உண்டு. கண்டிப்பாக வந்து விஜய் சேதுபதி குறும்படம் போட்டு தான் அவனும் போடுவார். கண்டிப்பாக உண்டு, கேம் உண்டு. ஒரு மாசான ஒரு குறும்படம் இருக்குது. இந்த குறும்படத்தை பார்த்துட்டு காரி துப்பா எல்லாமே இவன் எல்லாம் சூடு சொன்னெல்லாம் கிடையாது. பார்வதிக்கும் சரி இவங்களுக்கும் சரி, உடனே மன்னிப்பு சாரி சான்றா காலில் கூட உளுந்து கெஞ்சுவானுங்க. இதெல்லாம் வந்து ஏற்றுக்கவே முடியாது. காலில் உளுந்து கெஞ்சினாலும் சரி, சாரி கேட்டாலும் சரி, ஏற்றுக்கவே கூடாது. விஜய் சேதுபதி கண்டிப்பாக வந்து பார்வதிக்கோ கமருதீனுக்கோ ரெட் கார்டு கொடு. கமருதீன் விஜய் டிவி ப்ராடக்ட் அப்படிங்கிறனால ரெட் கார்டு கொடுக்க மாட்டீங்க. பார்வதிக்கு ரெட் கார்டு கொடுத்து வெளியே அனுப்பு. அது வரைக்கும் காத்திருக்கிறீங்க. ரெட் கார்டு கொடுக்குறதுக்காக தான் நாங்கள் வெயிட் பண்ணோம். ஏன்னா இப்போ போன ட்ரிப்புவெல்லாம் பிரதீப் என்ன பண்ணான்? சும்மா சொன்னாங்க, அவனால் பயம் இருக்குதுன்னு சொன்னாங்க. அந்த ஒரு காரணத்துக்கு ரெட் கார்டு கொடுத்து அனுப்பிச்சி விட்டீங்க. எங்களுக்கு சேஃப்டி இல்லைன்னு சொன்னாங்க. இன்றைக்கி சேஃப்டியே கிடையாது. பார்வதினாலையும் கமருதினாலையும் அவ்வளோ தூரம் சொல்லி அழுகுறாங்க. பிக் பாஸ்டே சொல்லி அழுகுறாங்க சாண்ட்ரா. அப்புறமா நீங்கள் வந்து ரெட் கார்டு கொடுக்கல அப்படின்னா கண்டிப்பாக விஜய் சேதுபதி ஹோஸ்ட் பண்ண லாயக்கே இல்லைன்னு தான் சொல்ல முடியும். கண்டிப்பாக பிக் பாஸ்ஸு டீமும் சரியில்லை, ஹோஸ்ட் பண்ணுற விஜய் சேதுபதி இந்த விஷயத்தை நான் கண்டிப்பாக கேட்பேன்னு கேட்கணும். கேட்கலன்னா ஏன்னா சமூக வலைதளங்களில் இன்றைக்கி இந்த விஷயந்தான் எல்லாருமே பேசுகிறாங்க. தாமரையெல்லாம் கமருதீன், உண்மையிலே நீ காமுரூதின் தான்டா, என்னையெல்லாம் ஒரு 10 நிமிஷம் உள்ளே விட்டால் தூக்கி போட்டு உன்னையெல்லாம் மீச்சிட்டு வந்துடுவேன்னு சொல்கிறாங்க. நிறைய பேர் காமுருதீனுக்கு எதிராக வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. கேவலம் கேவலமாக கழுவி கழுவி ஊற்றுறாங்க. பார்வதியை நீ எல்லாம் பொம்பளையா நீ அப்படிங்கிற கேள்வி வந்துருச்சு. அந்த அளவுக்கு வெறுப்பாயிடுச்சு எல்லாத்துக்குமே. இதெல்லாம் நீங்கள் பார்த்துட்டு உங்கள் மனசில் என்ன தோணுது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ உட்காந்துக்கிட்டு அழுகுறான். உட்காந்துக்கிட்டு எல்லா வீடும் பிக் பாஸ் வீட்டில் வந்து எல்லா டோர்லாம் க்ளோஸ் ஆயிடுச்சு. இவன் உட்காந்துட்டு அழுகுறான். அழுதுட்டு மைக்கில் எனக்கு கொஞ்சம் டோரை திறந்து விடுங்க, வெளியே போய் உட்காந்து அழுகணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறான். சென்னை பிக் பாஸை திறந்து விட்றாரு. வெளியே வந்து அழுகுறான். இவன் ஏன் அழுகுறான்?
பார்வதி வந்து ஆறுதல் படுத்தினா பார்வதியெல்லாம் வராது, ஆறுதல்லாம் படுத்தாது. அது வேலை முடிஞ்சு போச்சு. உன் சோழியை முடிக்கணும் அப்படிங்கிறது அது வேலை, அது முடிஞ்சிருச்சு. அது கேம் விளாண்டு முடிஞ்சிருச்சு. உன்னை வெளியே வந்தாலும் உன்னை கல்யாணம் பண்ணிக்காது, வெளியே ஒரு காதலனை வச்சுக்கிட்டு தான் உள்ளே வந்து உன்கிட்ட கூத்தடிக்குது. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உனக்கு தெரியுமா? அவங்க அம்மா கறி வந்தால பார்வதி அம்மா கறி ஒரு நல்ல புத்தி சொல்லிட்டு போவோம்ல, அவள் பாட்டுக்கு என்னவோ பெரிய ஆசிரியை விளக்கமாறு அப்படி இப்படின்னு பேசிட்டு அவள் வந்து மாரல் சப்போர்ட் ஒரு மூஞ்சில் ஒரு அட்டி வெளுத்து விட்ருக்கணும். நீ பண்ணதுனால எனக்கு கேவலம், வீட்டில் இருக்கவங்களுக்கெல்லாம் கேவலம், அசிங்கமாக இருக்குன்னு சொல்லியிருக்கணும். இதுங்கெல்லாம் காசுக்காக எதை வேணாலும் செய்யுங்க, காசுக்காக பீத்திங்கிற கும்பல் இது, பார்த்தாலே தெரியுது. அப்படிப்பட்ட ஒரு கும்பலை வச்சுட்டு என்ன பண்ண முடியும்? அவங்கள்ட்ட என்னத்தை எதிர்பார்க்க முடியும்? மான மரியாதையை எதிர்பார்க்க முடியுமா? எதிர்பார்க்கவே முடியாது. இவன் ஒருத்தன் அப்பா அம்மா இல்லை அப்படின்னு சொல்லி பரிதாபப்படுற மாதிரி ஒரு சென்டிமெண்ட்டை வச்சுக்கிட்டு இவன் பேசுகிறது, எனக்கு அக்கா தான் இருக்கிறாங்க, அந்த அக்கா வயசில் தான் சான்றா இருக்கிறாங்க, அவங்களுக்கான மரியாதை நீ கொடுத்தியா? அக்கா அக்கான்னு சொல்லிட்டு தானே போனோம். உங்கள் அக்காவை எப்படி கேட்பியா? எப்படி பிள்ளை பத்துன்னு கேட்பியா? கேளுடா, உங்கள் அக்காட்ட கேளுடா. தைரியம் இருந்தால் உங்கள் அக்காட்ட பேசு. அக்கா எப்படிக்கா நீ பிள்ளை பெத்த, நீலாம் எப்படிக்கா அப்படின்னு கேளு. ஏன்டா உனக்கெல்லாம் அசிங்கமாக இல்லை? பிடிச்சி எல்லாருமே வந்து திட்டினோன்னே மனசு உடஞ்சிட்டான். ஆனால் வெளியே பில்டிங் ஸ்ட்ராங்கு பேஸ்மெண்ட்டை மாதிரி பார்வதியோட சேர்ந்து எனக்கு கேமை கெடுத்துட்டான். அவன் 2 வாரம் நல்லா விளாண்டான் ஓரளவுக்கு. விஜய் சேதுபதியும் வந்து பார்த்திங்கன்னா கமருதீன் விளையாட்டில் கொஞ்சம் மெருகு இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. இது பார்வதிக்கு பிடிக்கல, புசு புசுன்னு ஆயிடுச்சு. அது இல்லாமல் கார் டாஸ்கில் எப்படி நம்மளை வந்து கொண்டு வந்து முன்னாடி நிப்பாட்டிடுவான் அப்படின்னு சொல்லி ஃபைனல் கொண்டு போயிடுவான் அப்படின்னு நினச்சிது. ஆனால் பார்த்திங்கன்னா கடைசியில் அரோரா போயிட்டா. அரோரா போனதில் வந்து பார்வதிக்கு சுத்தமாக பிடிக்கல. கமருதீன் பக்கா பிளான் போட்டு நம்மளையும் பயன்படுத்தி நம்ம பேரையும் கெடுத்து அவன் வந்து அரோராவை அவன் ஆளை தூக்கி கொண்டு போய் உள்ளே விட்டான், ஃபைனல் கொண்டு போய் விட்டான் அப்படின்னு. அரோரா வந்து இது வரைக்கும் ஒன்றும் பண்ணலை. ஆனால் ஃபைனலில் ஒரு 5 பேரில் ஒரு ஆளாக இது உள்ளே போகிறது வந்து யாருக்கும் பிடிக்கல, பெருசாக பிடிக்கல. ஆனால் அதை பற்றிலாம் யாரும் பரபரப்பாக பேச முடியல, பேசலை, பேசக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணத்தில் எல்லாருமே இருக்கிறாங்க. இதை பார்க்கும்போது ரொம்ப கன்றாவியாக இருக்குது. இவன் உட்காந்து அழுது இவன் வந்து ஒரு சிம்பத்தியை கிரியேட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறான். கண்டிப்பாக இது சிம்பத்தி ஆகாது, எல்லாருக்கும் வந்து வெறுப்பாயிருச்சு. இது வரைக்கும் நடந்த பிக் பாஸில் இப்படி ஒரு பிக் பாஸ் ஷோவே கிடையாது தமிழில். மலையாளம் தெலுங்கில் வந்து இது மாதிரிலாம் நடந்திருக்கு. ஆட்டோக்குள்ளே உட்கார வச்சு எல்லாத்தையுமே இது பண்ணுறான். அந்த வீடியோலாம் இப்போ சமூக வலைதளங்கள் வருது. பிடிச்சி வாலண்டியாக பிடிச்சி தள்ளி விட்றாங்க கேமை. இது கேமா? அது மலையாளம் தெலுங்கில் அப்படி வேணால் நடந்துக்கலாம். தமிழ்நாட்டு மக்கள் கொஞ்சம் உணர்வுபூர்வமான மக்கள், உணர்ச்சிகரமான மக்கள். இந்த மக்கள்கிட்ட வந்து நீங்கள்லாம் பேசுகிறதெல்லாம் எடுபடாது தங்கம். நீங்களாம் வந்து என்ன சீனு போட்டாலும் உருட்டினாலும் அந்த பிக் பாஸ் மலையாளம் தெலுங்கெல்லாம் பார்த்துட்டு வந்து அந்த மாதிரி பண்ணால் அது தப்பு கிடையாது அப்படிங்கிற விஷயம்லாம் பார்த்துட்டு பேசினா அதெல்லாம் நடக்காது. அதுதான் விஜய் சேதுபதி இன்றைக்கி பேசுகிறாரு. அந்த ஷோ பார்த்தேன், இந்த ஷோ பார்த்தேன், இப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலான்னு எதையாவது கதை விட்டாலும் நியாயம் நியாயம்தான், அதை நான் கேட்பேன் அப்படிங்கிற மாதிரி விஜய் சேதுபதி வேறு சொல்லியிருக்காரு. என்ன நடக்கும்? வழக்கம் போல் விஜய் சேதுபதி அப்படியே சிரிச்சுட்டு சமாளிச்சுட்டு விட்டுருவார் அப்படின்னு தான் தோணும். ரெட் கார்டு கண்டிப்பாக விஜய் சேதுபதியே மறந்துடாத, ரெட் கார்டு கொடுக்கல அப்படின்னா உனக்கு ரெட் கார்டு தான்.